பெஞ்சல் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த புயல் தற்பொழுது புதுச்சேரிக்கு தென்கிழக்கே சுமார் இருநூற்றி எழுபது கிலோமீட்டர் தொலைவில் நிலை கொண்டுள்ளது இது நாளை முப்பதாம் தேதி காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்திற்கும் இடையே புதுச்சேரிக்கு அருகில் பிற்பகல் புயலாக கரையை கடக்கக்கூடும் இதன் காரணமாக அடுத்து வரும் மூன்று தினங்களுக்கு தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஒரிரு இடங்களில் அதிக அதிகனமழையும் பெய்யக்கூடும் அடுத்து வரும் இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்கள் புதுச்சேரி விழுப்புரம் செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் திருவள்ளூர் காஞ்சிபுரம் அரியலூர் தஞ்சாவூர் ஆகிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஓரிடங்களில் இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது நாளை முப்பதாம் தேதி திருவள்ளூர் சென்னை காஞ்சிபுரம் செங்கல்பட்டு விழுப்புரம் புதுச்சேரி கள்ளக்குறிச்சி கடலூர் ஆகிய மாவட்டங்களில் அதிக அதிகனமழையும் திருவண்ணாமலை வேலூர் அரியலூர் தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் திருப்பத்தூர் தருமபுரி நாமக்கல் திருச்சிராப்பள்ளி புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு கனமழைக்கும் வாய்ப்புள்ளது தரைக்காற்று எச்சரிக்கை பொறுத்தவரையில் இன்று முதல் நாளை வரை வட தமிழக மற்ற மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளில் நாகப்பட்டினம் மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் பலத்த தரைக்காற்று மணிக்கு ஐம்பது முதல் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது எழுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் நாளை புயல் கரையை கடக்கின்ற பொழுது சூறாவளி காற்றானது மயிலாடுதுறை கடலூர் விழுப்புரம் செங்கல்பட்டு காஞ்சிபுரம் சென்னை திருவள்ளூர் மாவட்டங்களிலும் புதுவை பகுதிகளிலும் மணிக்கு எழுபது முதல் எண்பது கிலோமீட்டர் வேகத்திலும் அவ்வப்பொழுது தொன்னூறு கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் மீனவர்கள் அடுத்து வரும் இரு தினங்களுக்கு கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள் வடகிழக்கு பருவமழை பொறுத்தவரையில் கடந்த அக்டோபர் ஒன்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் தமிழகம் புதுவை காரைக்கால் பகுதிகளில் பதிவான மழையின் அளவு முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்று மில்லி மீட்டர் இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு முன்னூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் ஒரு சதவீத இயல்பை போற்றியுள்ளது அடுத்து இந்த பெஞ்சல் புயலின் நிலை குறித்து போர்காஸ்ட் செஞ்சதில்லை அப்பப்போ உங்களுக்கு மாற்றங்கள் இருந்ததாக சொல்லப்படுகிறது அதை பற்றி சொல்றோம் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை பார்த்தபொழுது முன்னாடி நம்ம சொல்லிட்டு இருந்தோம் எந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அல்லது குறைந்த காற்றழுத்த பகுதி வலுப்பெறப்படுவது என்றால் வளிமண்டலத்தின் கீழ்பகுதிகளில் காற்று குவிதலும் மேல் பகுதியில் விரிவடைதல் நடுப்பகுதியில் காற்று அதற்கு செல்லக்கூடிய மாஸ்டர் இது போல பல ஃபேக்டர்ஸ் இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்திருக்கிறோம் நம்ம இப்போ இருபத்தி ஆறு முதல் இருபத்தேழு வரைக்கும் வந்த படகு பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டிருந்தது இருபத்தேழு முதல் இருபத்தி எட்டாம் தேதி குறைந்தது காற்று கீழ் பகுதியில் குறைந்தது தொடங்கியது இருபத்தெட்டு முதல் இருபத்தொன்பது வரையான காலகட்டத்தில் இன்று அதன் பிறகு தொடர்ந்து கீழ்ப்பகுதியில் காற்று குவிதல் அதிகரித்துள்ளது மேலும் வளிமண்டலத்தின் மேல் பகுதியில் காற்று விரிவது தொடர்ந்து நிலை பெற்றிருந்தது விண்டு ஷேர் என்று சொல்லக்கூடிய காற்று முடிவானது இந்த பகுதியில் குறையத் துவங்கியுள்ள காரணத்தால் இருபத்தொன்பது நேற்று முதல் இன்று வரையிலான காலகட்டத்தில் குறையத் துவங்கியுள்ளது மேலும் இந்த பெஞ்சில் புயலானது ஆரம்ப காலகட்டத்தில் தென்கிழக்கு வங்கக்கடலிலிருந்து இலங்கையை நோக்கி செல்கின்ற பொழுது அது சென்ற பொழுது அதனுடைய இது வேகம் குறைவாக குறைந்து இலங்கை அருகில் பெரும்பாலும் நிறை கொண்டிருந்த பொழுது அதிலிருந்து பெருமளவு மழை பெ அதன் இருக்கக்கூடிய சக்தி குறைந்திருந்தது அதனுடைய மாய்டர் கம்மியாயிருந்தது அது நாம பார்த்து நேற்று நல்லது பிறகு அதனுடைய வேகம் படிப்படியாக அதிகரிக்க தொடங்கி இருக்கு இப்போ வந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்துட்டு இருக்கு இந்த வேகம் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்ல ஆரம்பித்த பிறகு அதனுள் காற்று கீழே குவிவதன் அதிகரித்தது மாய்ஷர் இன்கர்ஷன் நடந்ததுக்கு இதன் காரணமாக மீண்டும் புயலாக வலுப்பெறுவதற்கு வாய்க்கு இருந்ததுனால நாம அதை சொல்லி இருந்திருக்கிறோம் இதுதான் ஓகே பிளட்டிங் நம்ம சொல்ல முடியும் இதுல நமக்கு கனமழை மிக கனமழை அந்த இது கொடுத்திருக்கோம் அது ரிவரே இதோட இது பொறுத்திருக்கு அந்த இதோட இது பொறுத்திருக்கு நம்மளுடைய இதுல வந்து கனமழைக்கும் அதிகன மழைக்கான வாய்ப்புகள் நம்ம சொல்லியிருக்கிறோம் கடலோர மாவட்டங்களில் காற்றுடைய இம்பாக்டும் இருக்கும் அந்த மழையுடைய இம்பாக்ட் இருக்கும் அது நம்ம நாளைக்கு சொல்லியிருந்த போது நம்ம சொல்லியிருக்கிறோம் இந்த புயல் காரையை கிடக்கின்ற பொழுது காற்றோட வேகம் எழுபது எண்பது தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்திற்கு போக வரைக்கும் அதிகன வாய்ப்புகள் இருக்கின்ற காரணத்தால் நம்ம இப்ப பார்த்துட்டு நேற்றிலிருந்து இன்று வரையில அந்த மாற்றங்கள் நிகழ்ந்தது இந்த சமீபத்தில் உருவானதுல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதிகளுடைய வலுவை பொறுத்த வரைக்கும் இந்த விதத்தில் இது ஒரு வித்தியாசமான சிஸ்டம் தான் ஏன்னா இந்த மாற்றங்கள் எந்த கணினி மாதிரிகளை பொறுத்தவரையில் கணினி மாதிரி மூன்றுக்கும் இடையிலும் வேறுபாடு இருந்தது ஒரு கணினி மாதிரியுடைய ஒரு நேரத்திலிருந்து மற்ற நேரத்திற்கான அதனுடைய இதுலேயும் அவுட்புட்லையும் வேறுபாடு இருந்தது இதெல்லாம் களத்தில் வைக்கும் பொழுது வெறும் அதில் லிமிடேஷன்ஸ் எனக்கு இருக்கும் பொழுது அது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு அதனால்தான் மாற்றங்கள் இருந்தது அதை தொடர்ந்து கண்காணித்து இப்போ கிளட் பஸ்ட் என்பது ஒரு மணி நேரத்துல பத்து சென்டிமீட்டருக்கு மேல வந்தா அதிகான மழை வருது இந்த அதிமதியான மழை பரவலா வரப்போகுதா ஒரு மணி நேரத்துக்குள்ள வரப்போகுதாங்கிறதுல வெறும் டிஃபிகல்ட் சொல்றக்கூடிய சிஸ்டம் வந்து ஹைலி டைனமிக் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கிறோம் இந்த சிஸ்டம் வந்து மெதுவாக நகரக்கூடிய இதை பார்க்கிறோம் அதனுடைய வலுவில மாற்றங்களை ஏற்படுவதை பார்க்கிறோம் இதெல்லாம் தொடர்ந்து இருக்கக்கூடியதால் தொடர்ந்து கண்காணித்து சொல்லியிருக்கோம் காற்றுடைய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு மழையுடைய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது தொடர்ந்து கண்காணித்து அவ்வப்போது தகவல் தெரிவிக்கப்படும்